என்னை பொறுத்த நான் கூலி போனான்றா பன்னெண்டு ரூபா சம்பளத்துக்கு நான் கூலி அளவு போனேன். ஆரம்பம் பன்னெண்டு ரூபா சம்பளத்துக்கு நான் இருபது இருபத்தி நாலு வயதில் போயிடும்.
பன்னெண்டு ரூபா. எத்தனை வயதுல? இருபது வயதுல. பச்சை மிளகாய்
ம்
இதுக்குள்ள எத்தனை மரம் நிற்கிது? இந்த செடிகள் செடிகள் நிற்கிது.
எண்ணூறு ஆண்டு அப்படி
எண்ணூறு கொண்டு நிற்கிது. எண்ணூறு கொண்டு என்ன?
மூணு லட்சம் கிட்ட போயில இப்போ கடைசியாக இந்த ஆண்டு உண்டாக்க ஒரு லட்சத்துக்கு விட்டோம்.
ஆ ஏன் நீங்கள் அப்படி?
மழை வந்து புள்ளி பிடிச்சி பழக்க தொடங்கிடுது.
இப்போ நீங்கள் வந்து எத்தனை நாளைக்கு ஒருக்கா பிடுங்குவீங்க? எத்தனை கிலோ கிட்ட சராசரியாக பிடுங்குவீங்க?
சராசரி நாங்கள் நேற்று பிடிங்கினது எழுபது எழுபத்தஞ்சு கிலோ ஒரு நாளைக்கு.
வணக்கம் ரோவலே, நான் உங்கள் சீலன். இது எஸ்பி சீலன் விளாக்ஸ். அடிக்கிற வெயிலுக்கு திரும்பவும் ஒரு தோட்டத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அதான் கூலிங் கிளாஸ் பாருங்க. இப்போ நான் நிற்கிற இடம் இலங்கையில யாழ்ப்பாணத்துல புத்தூர் பகுதியில் நிற்கிறோம். குறிப்பா புத்தூர் நவகிரி என்று சொல்ற பகுதியில் நிற்கிறேன். இந்த பகுதியில ஒரு வீதியோரமா பாருங்க, மிகப்பெரிய ஒரு தோட்டம் இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஐயா ஆஹ் நிறைய பயிர்களை வச்சு செய்ய பாருங்க. இந்த வீதியின் முன்பகுதியில பாருங்க வெங்காய பயிர் இருக்குது. அதை விட அங்கால பார்க்க போனால் மிளகாய் இருக்குது. அதை விட அங்கால புகையில இருக்குது. இப்படி கண்ணுக்கட்டுற தூரம் வரைக்கும் நிறைய பயிர்களை வச்சு அந்த ஐயா செஞ்சு கொண்டு வர. இப்ப நாங்கள் போய் அந்த ஐயா சந்திக்க போறோம். சந்திச்சு ஐயாவுடைய அந்த விவசாய அனுபவத்தை பற்றி கேட்டு அறிய போறோம். நிறைய விஷயங்களை ஐயா சொல்லுவார். ஏன்னு சொன்னா நான் பார்க்க போன வரைக்கும் நிறைய பயிர்கள் ஐயா செய்கிறார். அதான் ஐயாவுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஐயா தன்னுடைய விவசாய அனுபவத்தை பற்றி சொல்ல போறார். தொடர்ச்சியா நீங்களும் வீடியோ பார்க்கறது மூலமா ஐயாவுடைய அந்த விவசாய அனுபவம் பற்றி அறிஞ்சு கொள்ள முடியும். இதுவரைக்கும் எஸ்பி சீலன் விளாக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியா வீடியோ பாருங்கிறவங்களே. சரி வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இதுதான் நவகிரி புத்தூர் வீதி பாருங்கோ. இந்த வீதியில இருந்து அப்படி இந்த பகுதியை நாங்கள் இறங்கி பார்த்தோம்னு சொன்னால் முன்னுக்கு நீட்டுக்கு அப்படியே வெங்காய தோட்டம் இருக்குது. ஐயாவுடைய வெங்காய தோட்டம் இருக்குது பாருங்கோ. நோட்டுக்கு வெங்காய தோட்டம். அப்படியே அங்கால பார்த்தோம்னு சொன்னால் காட்டம் பாருங்கோ, மிளகாய் தோட்டம். மிளகாய் தோட்டத்துக்குள்ள ஒரு அம்மா நின்று மிளகாய் ஆஞ்சு கொண்டு இருக்கிறா. அது மட்டும் இல்லாமல் ஐயா நின்று கூட வேலை செய்கிறார். மிளகாய் தோட்டம் இருக்குது. அப்படி அங்கால பார்த்தோம்னு சொன்னால் நீண்ட தூரத்துக்கு புகையில தோட்டம் இருக்குது.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீர்கள்?
பரவாயில்லை, இருக்கிறோம்.
இருக்கிறீர்கள். என்ன பேர் உங்களுக்கு?
ஆ எனக்கு மார்க்கண்டு ஐம்பத்தி எட்டு அறுபத்தேழு.
எத்தனை வயது? அறுபத்தேழு. இந்த இடத்துக்கு என்ன பேர் ஐயா?
இது புத்தூர் வடக்கு.
புத்தூர் படாக்கு என்ன?
புத்தூர் வடக்கு மந்திரி மேலே.
மந்திரி மலை.
ம்
நீங்கள் வந்து எவ்வளோ காலம் இல்லை விவசாயம் செய்றீங்க?
நாங்கள் அந்த காலம் தொடக்கம் இருபத்தி நாலு வயதுலேருந்து படிக்கைக்கே செய்ய தொடங்கினோம்.
எத்தனை வயதுல இருந்து? ஆ,
படிக்கைக்கே செய்ய தொடங்கினாங்கள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
இருபத்தஞ்சு இப்போ வரைக்கும் தொடர்ந்து செய்கிறீங்க.
தொடர்ந்து.
அதிகமாக வந்து இப்போ நீங்கள் வந்து என்ன உங்களோட அப்பா இந்த காலத்துலேருந்து இப்போ வரை செய்கிறீங்க.
அப்பா அப்பா இல்லாத காலம் தொடக்கம் அப்பா இருந்தவர், என்னோட இரு செய்ய இருந்தவர்.
ஆ,
பிரதான இந்த காணால் போட்டேன் இந்த பிரச்சனைக்கு நான் வீடு ஓடி விட்டேன்.
எங்க எங்க எத்தனை மணி நேரம் போகுது?
கடைசி இந்த சண்டை இங்கே நாங்கள் இடம்பெயர்ந்து ஒழும்பி போனோமே, அதில் இவர் வயது போனால் தானே நாங்கள் எல்லாம் வீட்டு பயந்து ஓடி
ஓ ஓ எத்தனை மண்டபம்? தொண்ணூறாம் மண்டபம்.
அப்படித்தான் பெறும் கடைசி சண்டை. இந்த கடைசி சண்டை என்ன, இந்த இங்கிருந்து இடம்பெயர்.
ஆ, இங்கேருந்து போனதா? அதானா?
அப்போ இவர் வயது போனவர் தானே, நீங்கள் ஓடி தப்பிக்கொண்டு அவன் நின்றுட்டார்.
ஆ ஆ
அப்போ பேருந்து நாங்கள் இடம் பேருந்து இஞ்சால நாங்கள் அங்கால போயில மட்டியில் இந்த இதோட திரும்பி வந்துட்டோம்.
ஆ ஆ வன்னி போகல.
வந்த அப்புறம் வன்னி போயில.
ஆ
அப்போ இங்கே பேருந்து ஆமியால் இங்கே உள்ளுக்கு எடுத்தோம் உங்களுக்கு.
ஓ
இப்போ இங்கே எடுத்தால் சிலன்னு சொல்லிச்சு சேஜியில் வச்சுக்கிறான்ட்டு.
ஆ
அப்போ வேறு எங்கட தமிழன் தான் ஒரு ஆள் பராமரித்து கொண்டு தரோம். அங்கே போய் விசாரிச்சா அவரை காணல.
அதுக்கப்புறம் நீங்கள் தோட்டம் செய்றீங்க.
ஆ நாங்கள் தான் தோட்டம் செய்கிறோம்.
என்ன உங்களோட சொந்த தோட்டங்களானோ?
ம் இதுகள் குத்தாயா அங்கால
ஆ, சொந்தம் இருக்குது. அதிகமாக வந்து என்ன பயிர் செய்வீங்க?
நாங்கள் அதிகமாக கேரட்டு வெங்க ஆ கரெக்டு தான் முக்கியம்.
கேரட் செய்வீங்களா? கேரட் வந்து நீங்கள் இப்போ
கரெக்டு தான் எனக்கு பூமசான ஆகுது. எனக்கு கொஞ்சம் பேர் போனான்.
செய்கிறீங்களா?
ஓஹோ
ஆ, கேரட் வந்து இப்போ சொல்கிறானே.
இப்போ கொஞ்சம் விலை கூட
ஓ, கேரட் வந்து எந்த மாத எந்த பகுதியில் வைப்பீங்க நீங்கள்?
அது தொடர்ந்து செய்யலாம். ஒரு வரியத்தில் தொடர்ந்து செய்யலாம். அது முளைக்கிறது கூடையிலையும் செய்யலாம், மாரியிலையும் செய்யலாம்.
ஆ, அங்கே இந்த தோட்ட தோட்டத்தை செய்வீங்க இதில்?
ஆ இது ஆ
ஆ, இப்போ கடைசியாக இப்போ எத்தனை மாதம் செஞ்சீங்க?
நாங்கள் இப்போ பூனை இது இப்போ பூனை இப்போ பூனை மாரிக்கு முதல் பங்கு நிகழ்த்து நான் தொண்ணூறுரூவா விலைக்கு இழுத்து நான்.
இல்லை நீங்கள் இப்போ இனி எப்போ வைக்கிறது?
ம் இனி இப்போ போட போகிறோம். இந்த தரைக்கு போட போகிறோம். அந்த போட
ஆ, இது போட்டிங்கன்னு சொன்னால் வந்து இந்த தரக்குள்ள எத்தனை கண்டு போடக்கூடிய மாதிரி இருக்கும்?
ஆயிரம் கண்டு போடலாம் ஒரு.
இந்த தரக்குள்ள போடலாமா?
ஓ
ஆயிரமா? ஆ, இப்போ கரெக்ட் வந்து எப்போ நான் இதிலே வந்து கரெக்ட் தோட்டம் பெருசாக பார்த்ததே இல்லை.
ஆ
இப்போ கரெக்ட் நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் வந்து எத்தனை மாதத்தோட நீங்கள் இருந்தது போடுங்களா?
மூணு மாதத்துக்குள்ளே எவ்வளோ கொடுங்க.
ஆ
மூணு மாதம் அது சில நேரம் விளையிறதுக்குன்னா விளைக்கும் பார்த்துல.
ஆ
ஆ அந்த கோயிலை கண்டு ஆ கோயில் அஞ்சு வெங்காயம் இப்போ செய்து இப்போ புயலை கண்டு செய்து நாங்கள் வெங்காயம் செய்து நாங்கள் ராசவள்ளி வச்சு நாங்கள் ராசவள்ளி அதெல்லாம் புரிஞ்சாச்சு.
ஆ போகலையும் சரி நீங்கள் சரி நீங்கள் இப்போ இந்த முறை இப்போ இப்போ என்னென்ன பயிர் செஞ்சிருக்கு? ஓ ஆ ராசவள்ளி. ஆ, இப்போ வெங்காயம் என்ன மாதிரி உங்களுக்கு போனது இப்போ இந்த இந்த
இப்போ பச்சை மிளகாய் வெங்காயம் விலை பிரச்சனை, விலை தான் பிரச்சனை.
ஆ வெளியே நிறைய பேர் சொன்ன விஷயம் வந்து இப்போ இந்த காலையில மாற்றத்தால வெங்காயம் கொஞ்சம் அழிவுன்னு சொல்லுது.
விலையால் விழுக்கார் நூறு நூற்றி ஆ வெங்காயங்கள் புயலகனும் அப்படிதான். முதல் ஆரம்பத்தில் கொஞ்சம் பிரியா விற்றுனாங்க.
ஓ
பிறகு மழை வெய்ய பெய்யலாம் வளர்க்க தொடங்கினா அப்படியே மேலே விலை குறை விற்பேன்.
ஆ பச்சை மிளகாய்
ம்
இதுக்குள்ள எத்தனை மரம் நிற்கிது? இந்த செடிகள் செடிகள் நிற்கிது
மரக்கணக்கில் செய்யலை எண்ணூறு ஆண்டு அப்படி.
எண்ணூறு கொண்டு நிற்கிது. எண்ணூறு கொண்டு என்ன இப்போ வந்து ஐயா இப்போ என்ன எத்தனை மாதம் இது நீங்கள் பிடுங்கலாம்?
இது நல்லானுண்டா நிற்கும், ஒரு வருஷம் மட்டும் நிற்கும்.
ஆ ஒரு வருஷம் நிற்கும்.
நல்லா ஒரு வருஷம் மட்டும் நிற்கும்.
ஆ இப்போ நீங்கள் எத்தனை மாதம் இது பிடுங்க இருக்கிறீங்க?
இப்போ இப்போ நாங்கள் அஞ்சாறு ரிப்பு ஆஞ்சு போட்டால் இப்போ கொஞ்சம் நாள் வந்துட்டு.
நான் வந்துடுது.
ம்
ஆ இப்போ இப்போ எவ்வளோ போகுது விலை?
இப்போ நாங்கள் முதல் விலைக்க கொடுக்கல ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ரெண்டாயிரம் கூடி போனோம் நம்மளை ஆரம்பம்.
ரெண்டாயிரம் போனது என்ன?
இப்போ ரெண்டாயிரம் கொண்டே கொடுத்தா நூற்றி நாற்பது. ம்
நூற்றி நாற்பது ரூபா என்ன? இந்த விலையை கொஞ்சம் இப்படிதான் நேரத்து நேரம் கூடி குறையும் என்ன?
ஆ விலையா ஆ மழையால் அலை வேண்டா கொஞ்சம் குடிக்கும்.
அதை ஒரு
ஆனால் வந்து இப்போ இதுக்கு முதல் வித்தது நான் லெவல் ரெண்டாயிரம் கூடி வித்தது.
அப்போ ஆ வித்தது. ஓ இப்போ கொஞ்சம் குறைஞ்சது என்ன?
ஆ இப்போ
எத்தனை கிலோ இருக்குது?
இது ஒரு இருபது கிலோ கிட்ட கிடக்கு.
இருபது கிலோ. இப்போ எண்ணூறு கண்டன்னு சொன்னால் இப்போ நீங்கள் வந்து எத்தனை நாளைக்கு ஒருக்கா பிடுங்குவீங்க?
ம்
எத்தனை கிலோ கிட்ட சராசரியாக பிடுங்குவீங்க
சராசரி நாங்கள் நேற்று பிடிங்கினது எழுபது எழுபத்தஞ்சு கிலோ ஒரு நாளைக்கு ஒரு ரிப்பில் பிடுங்கலாம்.
ஒரு நாளைக்கு? ஓ
அது நல்லா இன்னும் கிரமண்டுச்சுன்னா அது கூட பிடுங்கலாம்.
கூட பிடுங்கலாம் என்ன?
ஆ
ஆ அந்த ஒவ்வொரு இந்த கண் அப்படி வரும் என்ன?
கண்டு தக்கன ஒரு நல்ல சீரான ஆ ஆ இந்த முறை சீர் இல்லாம
யாரு ஆ இந்த முறை கொஞ்சம் நோயை பட்டு தான் இருக்கு என்ன?
இதாவா சம்பளத்துக்கு. ஆ நான் இப்போ கண்ட பக்கத்துக்கு.
சுருண்டு இருக்கு எல்லாமே என்ன?
ம் ஆனால் உங்களை மேற்கா பரவாயில்லை. அவங்க இவ்வளோ மயிலங்காடு அதில் கொஞ்சம் மிளகா நல்ல நிற்கிறாங்க.
ஓ ஆ என்ன காரணம்னு சொல்றீங்க?
அது சில இடம் கண்டா பொறுத்தும் சூழ்நிலையை பொறுத்து நிலங்களை பொறுத்து.
கண்டை பொறுத்த வரைக்கும் என்ன? ஆ இப்போ வந்து இந்த மிளகா கண்டை பொறுத்த வரைக்கும் வந்து என்னென்ன வகையான இனங்கள் இங்கே பயிர் இருக்குது?
இந்த இது சூப்பர்.
ஓ
மற்றது வேறு என்னண்டா இப்போ இது நாங்கள் என்ன சூப்பர் ஏன்னா இனம் கிடக்கு.
ஆ
இது நாங்கள் போட்டது ரஜினி.
ரசனி.
ம் ரஜினி.
ஆ கூடுதலாக நீங்கள் போகிற நீங்கள்.
ஆ நான் ரஜினி கண்டு தான் சூப்பர் கண்டு நடலாம்.
ஆ சூப்பர்ன்றது ஆ
ஆனால் அது மூன்றாவதை விட கொஞ்சம் விட்டு கொடுத்துடும்.
கேட்காது.
ஆ காய்க்காது, அதை விட சரி.
அப்படியா?
இது வருஷ கணக்கில் நிற்கும்.
அப்படியா?
ஆ ஆ ஆ வருஷ கணக்காக நிற்கும்.
நோய் தாக்கம் இல்லாமல் சரியா இருந்தால் நிற்கும்.
ஆ நிற்கும்.
ஆ பச்சை மிளகா பயிற்சி இருக்குதானே?
ஆ ஆ
இப்போ எண்ணூறு கொண்டை வச்சுக்கிறீங்க. இது நீங்கள் வச்சு இப்போ எப்படியே நிற்கிறேன்னு சொன்னால் வந்து இது நிற்கிறதுக்காக நீங்கள் பக்கத்தில் மற்ற பயிர் வைக்கிறீங்க.
ம் ஆ
அப்போ அதை நீங்கள் பார்த்து கொண்டு வர இது அதன் காலம் முடியும். அப்படி ஆளி இல்லை.
அதில் இது சில நேரம் நல்லா உயர்ந்து வளர்ந்தால் அதுக்குள்ளேயே நாங்கள் ராசவள்ளி உண்டு.
ஆ இதுக்குள்ளே வைப்பீங்க
ஆ அதுக்குள்ளே ராச இந்த அடிகள்லாம் இப்படி கிண்டி போட்டு வைப்போம்.
அப்படி அந்த அடியில் வைக்கலாம் அப்படியா?
இஞ்சாலையும் அங்காலையும் நட்டு போட்டு விட அது
ஆ இப்போ அப்படி பயிரை கலந்து வச்சாலும் நோய் தாக்கம் எதுவும் வராது, அப்படி பிரச்சனை வராதோ?
சரி. அது ராஜவள்ளி இதுகளுக்கு நோயால்
வராது. இப்போ பச்சை மிளகாய் பொறுத்த வரைக்கும் வந்து ஐயா உங்களுக்கு என்ன மாதிரி இப்போ அந்த நீங்கள் பராமரிக்க இப்போ இந்த இப்போ விளைய விடுங்கோ விளைய விடுவோம்.
ம் ஆ
இப்போ அந்த நோய்கள் தாக்கங்கள் என்ன மாதிரி இருந்தது இந்த மாதிரி நீங்கள்
நோயில் தான் நோயில் வார கூட விளையாண்டு வார கூட கவனித்து மருந்தளில் அடிக்கும்.
என்னென்ன கூட வராது?
இந்த சுருள் தான் பெரும் எப்படி ஒரு சுருள் இங்கே இப்படி ஒரு மொட்டு கட்டு மொட்டு கட்டுங்க.
ஓ ஆ சொல்லுங்க.
மற்ற வந்து இப்போ என்ன இப்போ மருந்துகள் கூட
ஓ மருந்துகள் இதெல்லாம் பெருதுதான், எல்லாம் விலைகள் கூட தான்.
வருது,
நாங்கள் அடிச்சும் பார்த்தால் இனி வேறு காலம் போட்டு விளையாண்டு காலம் வந்து காலம்
காலம் போடுது என்ன பார்க்க தெரியுது என்ன. ஆ இப்போ நீங்கள் வந்து நீ வந்து இது காலம் போகணும்னு சொன்னால் வந்து நீ இதுவே எல்லாம் பிடுங்கி போட்டு ஆ வெங்காயம் ஆ
இனி இதெல்லாம் பிடுங்கி போட்டு வெங்காயம் வைப்போம். வெங்காயத்தை வச்சுட்டு பிறகு ஆடி ஆடி வெங்காயத்துக்குள்ளே பேருந்து நடுவோம். மூடை போட்டு நடாது.
நடுவீங்க
அந்த ஆடி சீசனுக்கான் இந்த மேரியில் விற்கிற வெங்காயம்ல ம் அந்த சீசனுக்கான் விற்க நம்பி வைக்கிறேன்.
முளை. நேரத்து நேரம் ஒவ்வொரு ஒரு பயிரை செய்யத்தானே மேடம் என்ன தொடர்ச்சியாக நாங்கள் ஒரே பயிரை செய்யலாம் என்ன.
ஆ ம் ஆ ஆ ஆ ம்
இப்போ வந்து ஏன் உங்களோட அனுபவத்தில் நீங்கள் அதிகமாக நல்லா அழிவு பட்டு நஷ்டப்பட்டது எந்த வருஷங்கள்னு சொல்கிறீங்க கூடுதலாக?
ம் எங்களை நாங்கள் அதிகமாக அழிவுகளில் சந்திக்க உறைந்த முறை எங்களுக்கு புயலை கண்டு கொஞ்சம் அழிஞ்சது.
என்ன காரணம்?
விலை குறை,
விலை என்ன விலை குறைவு?
ஆ விலை குறை அதெல்லாம் இருக்கு. மற்றபடி சும்மா சாதாரணமாக ஓடிக்கொண்டு மூணு லட்சம் கேட்ட புயலே இப்போ கடைசியாக இந்த ஆண்டு உண்டாக்க ஒரு லட்சத்துக்கு விடணும்.
விலை குறைவுன்னு சொல்லிக்க என்ன? ஏன் நீங்கள் அப்படி?
மழை வந்து புள்ளி பிடிச்சி பழக்க தொடங்கிடுது.
ஆ அந்த இன்னொரு திடீர்னு மழை வந்தபடியா?
அதான் இது அடுத்தடுத்து இல்லை மழை பெய்யுது.
ஓ ஓ ஒரு கா வெயில் இருக்கு திரும்ப
எம்பி அடுத்த அப்படி அப்போ அவங்க விட்டுறவங்களே பிள்ளை சொல்லி
இப்போ புகையிலைக்கு வந்து என்ன இப்போ வளர்ந்த அப்புறம் மழை கூடாதுன்றீங்களோ?
வளர்ந்தா என்ன வளர்ந்த அப்புறம் முத்தின ஆண்டு கூட ஆ கூட புள்ளி பிடிக்கும் பழக்கும் அப்படி பல சொல்லிகள் நடக்கும்.
மழை கூடாது. ஆ அப்படியா, புள்ளி பிடிக்கும். அப்போ உங்களுக்கு அந்த மூணு லட்சம் ரூபா பெறுமதியான புகையில இது வந்து உங்களுக்கு நட்டம்.
நட்டம்தான். ம் அதோட நான் தனி வேறான் தனியாக தான் செய்வேன். கூலிக்கு அதிகம் பிடிக்கிற குறைவு.
என்ன காரணம்?
ஏன் நாங்கள் இந்த கூலி வேலையே போகிற குறைவு, கூலி கூலிகளும் கூட எனக்கு வீடும் பக்கத்தில் நானாக தான் என் கரண்ட்டு போடுறோம்.
கூலி கொடுத்து கட்டாது. ஆ ஆ
ஆயிரம் கண்டு நாலு நாள்ல செய்வேன்.
ஆ
ஆயிரம் கண்டு கூட பதினையாயிரம் கேட்குறான்.
ஆயிரம் கண்டு கூட பதினையாயிரம்,
பதினையாயிரம் ஆனால் கொட்டை மூவாயிரத்தி அஞ்சூறு, விதை மூவாயிரத்தி அஞ்சூறு.
மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. அப்போ மொத்தம் பதினெட்டாயிரம் முடியும். அதே நீங்கள் நட்டால் அந்த விதை காசு மட்டும் தான் முடியும்.
நாங்கள் ஆ வட்டி முடியும். இனி நாங்கள் பக்குவம் எழுப்போம்.
ஆ
கூலிக்காரன் சம்பளத்தை வந்து ரெண்டாயிரத்தி தான் எழுப்போம்.
ஆ
நான் தான் செய்கிறேன். அந்த பொம்பளை வேலை மட்டும்தான் சில நேரம் பிடிக்கிறேன்.
ஆ பிடிக்கிறீங்களா?
ஆ பிடிக்கிறேன்.
அது என்ன இந்த புல்லு பிடுங்குறது அந்தந்த வேலைகளுக்கு ஆ அதை உள்ள பிடிப்பீங்க என்ன?
புல்லுகள் விடுங்க அவங்க அங்குன்றது நட மற்றெல்லாம் நாங்கள் தான் செய்கிறோம்.
ஆ இந்த பகுதியில் பாருங்க, ஐயா சொன்ன மாதிரி தான் இந்த புகையில பயிற்சியை எப்படி அழியுதுன்னு பாருங்க. ஐயா சொன்ன மாதிரி இந்த புகையிலையால் நிறைய நட்டப்பட்டுட்டேன். நிறைய இந்த புகையில கண்டு நிறைய அழிஞ்சிருக்குது. நாங்கள் சாதாரணமாக பாக்க தெரிவிக்குது, நிறைய தென்படுது கண்ணில். இதில் பாருங்க அழிஞ்சிருக்குது. இந்த மழையால் நிறைய புகையில கண்டெல்லாம் இந்த இப்படி பாருங்க, இப்படிதான் புள்ளி புள்ளியாக மாறலாம். இந்த புள்ளி புள்ளியாக வந்து தான் அப்படியே இலியல் பழுத்து அழுகி போகிறது. இதால தான் ஐயாவுக்கு அந்த புகையில தோட்டம் வந்து நட்டம் வந்திருக்கு. இந்த ஐயா சொன்னவர் மூன்று லட்சம் ரூபாய் பெறுமதியான தோட்டத்தை ஒரு லட்சத்துக்கு வைக்கணுமாம். அந்த அளவுக்கு ஐயா நட்டப்பட்டு போட்டார்.
அப்போ பிள்ளைகள் பேசுகிறான், வயது போய் இப்படி ஏன் தனியாக பாடு போகிறேன்.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் இந்த மாதிரி வேலை செய்யறதா தான் இப்போ நீங்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறீங்க.
ஆ இப்போ உண்மைதான் சொல்கிறேன்.
இப்போ பொதுவாக வந்து ஐயா நான் உங்கள்கிட்ட வந்து இப்போ வந்த உடனே வந்து பேரை கேட்டுட்டு ஏன் வயதை கேட்டு சொல்லுங்க பாப்போம்.
ஆ ஆ ஆ அப்போ நான் அஜிவேலி டாக்டர் சொன்னார், ஒரு வருத்தத்துக்கு போனேன், தலையில் ஒரு கடி, அதுக்கு போய் ஐயா எத்தனை வேணாம் இப்படி ஒன்று சொன்னேன்.
அரிய ஒரு ஆவல் ம்
என்ன வேலை இல்லைன்னு எல்லாம் செட் பண்ணி பார்த்துட்டு சொன்னேன். ஒரு பிரச்சனை இல்லையா, நீங்கள் கூலி விலை நல்லா செய்யும்.
செய்கிறீங்க. ஆ செஞ்சால் நோய் வராது.
உண்மைதான். ஆ என்னை பொறுத்த நான் கூலி போனோன்றா பன்னெண்டு ரூபா சம்பளத்துக்கு நான் கூலி அளவு போனேன். ஆரம்பம் பன்னெண்டு ரூபா சம்பளத்துக்கு.
பன்னெண்டு ரூபா எத்தனை வயதுல?
நான் இருபது இருபத்தி நாலு வயதில் போயிடும்.
இருபது வயதுல. அந்த நேரம் பன்னெண்டு ரூபா பெரிய காசான என்ன?
பன்னெண்டு ரூபா காசு.
எனக்கு வேற வேற இடத்துல சொன்ன விஷயம் தான். இப்போ நிறைய பேர் சொன்ன விஷயம் வந்து இந்த சீசன்ல வந்து இப்போ வெங்காயம் வந்து கூட அடைஞ்சிருக்கிறான் என்ன?
ஆ ஆ கூட அழிஞ்சு. ஆ அந்த அது என்னன்னு சொன்னால் சில பேர் வெங்காயத்தை இன்னும் இருக்கா வைக்கிறதுக்காக வேலைக்கு வைக்கிறார்.
ஓ ஆ அப்படியா?
ஆ அப்போ நாங்கள் வந்து பொறுத்திருக்கிறோம் என்ன ஒரே வைப்பாக வைக்கிறோம்.
ஆ ஆ
வெங்காயம் விலை இல்லை தானே. இப்போ இப்போ வச்சு வெங்காயம் விலை வேண்டாம் கட்டி தான் வைக்கும்.
ஆ ஆ
கட்டி வச்சு மேரி மட்டும் கிடக்கும். அப்போ நாங்கள் ஆடிக்கு வச்சா அது பொறுத்து கொஞ்சம் கிடக்கும்.
அது ஒரு பிரச்சனை என்ன?
ம்
சரி, சரியான அனுபவத்துல சரியான முறையில் செய்யாட்டி மழைவு வரும் என்ன?
ஆ ஆ அலைவு தினம் பராமரிக்க வந்து போகிறா செய்ய உனக்கு கொத்த உனக்கு மருந்து அடிக்கிற மாதிரி அந்த சீனுக்கு
இப்போ உங்களுக்கு வீடு பக்கத்துலையோ?
அதுதான் வீடுங்க.
அது பக்கத்துல அந்த வீடா?
ஆ ஆ
அப்போ உங்களுக்கு வந்து வந்து பராமரிக்கிறதா பிரச்சனை இல்லை என்ன?
வேணா இது அதான் சுகம்.
அல்லம் போலும் இங்கே நிற்கிறவன் விளையா பார்க்கலாம் என்ன?
ஆ நான் வடிஞ்சொலுமே தோட்டத்துக்கு அனுப்பேன்.
அப்போ பிரச்சனை இல்லை தோட்டத்துக்கா? ஆஹா ஆ யுத்த காலத்துல என்ன மாதிரி இப்போ எவ்வளோ காலம்
என்ன வெளியாண்டாலும் இது ஒன்று தான். இந்த காலத்தில் நாங்கள் கொஞ்சம் அலைஞ்சா எங்கட பொருள் வண்ணங்கள் அது எல்லாம் அலைஞ்சான் மிஷின்கள் அது சேர்ந்து வந்தான் கொஞ்சம் கொஞ்சம் செய்து தேடினதான் தோட்டங்கள்
ஆ வந்து தோட்டங்கள் செஞ்சு வந்தது. அந்த காலத்துல தோட்டம் செய்து பெரிய கோடீஸ்வரரா வந்தார்கள் மிதிக்கணும்.
இருக்கிறாங்களோ
இந்த காலத்துல தோட்டத்தால வந்து நட்டப்பரசனம் தான் கூடன்னு சொல்றாங்க.
நட்டப்புற.
ஏன்னா அந்த விலைவாசி பிரச்சனை
இந்த யாழ்ப்பாணம் இப்போ இந்த ஏரியாவில் தோட்டம் செய்து வடிவா மூலதனமாக ஆனால் ஆட்கள் குறையும்.
என் ஆ
வெளிநாட்டாலாம் கொஞ்சம் மூலதனமாக இருக்கிறவங்களே தோட்டம் செய்து இப்போ வீடுகள் கட்டணும்னா கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டம். என்ன காரணம் ஏன் அப்படி வந்தான்னு சொல்றீங்க நீங்க உங்க அனுபவத்துல?
காணிகள் விலை இனி அதோட தோட்ட பயிர்கள் நாங்கள் செய்தாலும் அரசாங்கம் இறக்குமதி செய்கிறோம்.
ம் ஆ
அதால் இப்போ வெங்காயமெல்லாம் இறக்குமதி செய்கிறோம். நம்மளும் செய்யதான் போகணும், மங்கத்தின் மக்களை பார்க்கத்தானே.
ஓ
இப்போ சில நேரம் எங்களில் விற்கும், சில நேரம் போகும்.
பிறகு மிஸ்டேக்காக உங்களோட விலை இங்கே வந்து விலை குறையும் என்ன?
இங்கே ஆ உருளைக்கிழங்கு செய்யலாம் இப்போ நாங்கள் செய்த நாங்கள் அந்த காலத்தில்.
ஆ
இப்போ செய்ய செய்ய அந்த நாங்கள் விட்டுற சீனுக்கு அரசாங்கம் ராக்கு ராக்கினா கடகலங்கள் இல்லை.
ஆ ஆனாலும் மதியா உங்களை போல ஆட்களை வந்து இந்த வரைக்கும் விடாமல் செய்து கொண்டு வர்ற பெரிய விஷயம்.
ஆ இப்போ இதில் பிள்ளை செய்ய மாட்டான்.
இப்ப நீங்களே பாருங்க செய்ய மாட்டோம்.
எங்கட பிள்ளைகளே செய்ய மாட்டோம், தோட்டத்துக்கும் வராது.
இந்த வெயிலுக்கெல்லாம் இந்த வெயிலுக்கெல்லாம் நின்று தாக்கு பிடிக்கல என்ன?
எத்தனை எத்தனை சாப்பாடு கொண்டாலும் பாட்டா விடான்னு தெரியும். அது உண்மைதான்.
ஆ
பாட்டா இல்லாமல் வேலை ஆயிரும்.
ஆ
எங்களை பேசுறது
நீங்க எப்படி பாருங்க, பன்னெண்டு ரூபாய்க்கு நீங்க வந்து கூலி வேலைக்கு போக ஆரம்பிச்சிருங்க ஆரம்பத்துல.
ம் ஆ ஆ ஆ ஆ
இன்றைக்கு வந்து பத்துக்கு மேற்பட்ட பயிரை நீங்க செஞ்சு கொண்டு வரீங்க விவசாயத்துல.
ஆ சரி ஆ ஆ
அது வந்து உங்களோட ஒரு விடாமுயற்சி உழைப்பால வந்து ஒரு முன்னேற்றம்.
ஆ ம்
நீங்க அந்த நேரம் சோர்ந்து போயிருந்திருந்தால் இன்றைக்கு நீங்க இந்த பத்து பயிர் செய்யற ஒரு பெரிய ஒரு விவசாயம் வந்திருக்க மாட்டீங்க.
ஆ ம் வந்திருக்க மாட்டேன். பிள்ளைகளும் அப்படித்தான். நான் நான் வளர்த்து நேர் நானும் படித்தேன், நான் ஓயில் மட்டும் படித்தேன்.
ஆ
படித்த நாள் தான் இந்த பிள்ளைகளே எங்களோட எங்களோட பிள்ளைகளில் பார்க்க வயது குறைஞ்ச பிள்ளைகளே கல்யாணம் செய்து விட்டு கூலி வேலையை தெரியல.
ஆ ஆ
எங்களோட பிள்ளைகள் கூலி வேலையை தெரியல தெரியலைன்னா அவ்வளோத்துல ஓ தேவை நான் படிப்பிச்சிருக்கிறேன்.
சரி. ஆ ம்
அந்த காலத்துக்கு பண்பாக நடந்தது, பண்பாக கல்யாணம் செய்தது, நேரில் வியாபாரங்களோ அது தன்னுடைய எண்ணத்தில் வாழக்கூடிய புத்தியில இருக்குது.
ஆ ஆ வாழ ஆ அப்படியா?
அப்படி நாங்கள் நாங்கள் அந்த நேரம் படித்தான்.
ஆ இப்போ உங்களுக்கு அந்த பக்கத்துலேயே தோட்டம் வந்து ஒரு நல்ல ஒரு வசதியாக போடுது, என்ன பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும் என்ன?
ஆமாம். ஆ அவர்கள் இந்த இவங்க இது அந்த இல்லை எங்களுக்கு இந்த பெப் இந்த சொட்டு நீர் பாய்ச்சல் இந்த இந்த நிறுவனங்கள் சொட்டு நீர் பாய்ச்சனம் அந்த பெப்பு போட்டு இறைக்கிறேன்.
யார்? ஓ
நீர் இந்த வீட்டில் இருந்தால் எல்லாம் செய்து இறைக்கிறேன்.
ஆ வீட்டுலேருந்து வரும் அப்படியே.
பைப்பிலும் அந்த பைப்பு கிணறு கிடக்கு தான்.
ஆ
நான் அது சுகம் இல்லை, மோட்டர் எல்லாம் வீட்டிலே இருக்குது. நாங்கள் வீட்டை போட்டால் அதை நீங்கள் வர ஆமாம்
ஆ அந்த மாதிரியா? அப்படியா? சரியா. இப்போ வந்து உங்களை சந்திச்சு சந்தோஷமா இருக்குது.
ஆமாம் ஆமாம்
நீங்கள் வந்து பக்கத்தில் உங்களோட வீட்டு பக்கத்துல தான் தோட்டம் இருக்குது.
ஆ
நிச்சயமாக நாங்கள் புறம் வருவோம், வந்து உங்களை சந்திப்போம்.
ஆமாம் ஆ ஆ ஆ
ஏன்னு சொன்னால் வந்து உங்களை போல ஆக்கக்கூடிய அந்த அனுபவங்கள் நாங்கள் அறிஞ்சு கொள்ள விருப்பம் எங்களுக்கு. நீங்கள் அடுத்த கட்டம் வரைக்கும் இப்போ எத்தனை மாதம் இப்போ இப்போ எப்போ நீங்கள் வந்து
இப்போ நாங்கள் ஆடி ஆடி ஆவணியில் வந்து பார்க்க எல்லாம் பயிராக தான்.
கரெக்டுன்னு அதை நீங்கள் பிறகு வந்து ஒடுங்கி எடுக்க எவ்வளோ காலமா
ம் இது அது விளை மூணு மாதம் கழிச்சு பிடுங்கலாம்.
ஒன்று மாமன் என்ன அந்த பகுதியை நான் கட்டாயம் வருவோம்.
ஆ
நீங்கள் இதெல்லாம் நான் வீடு நான் கட்டாயம் வருவேன் உங்கள்கிட்ட.
ஆ ம் ஆமாம் சரி.
சரி, நன்றி ஐயா.